சார், நாங்கள் அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய தேசிய செயலாளர் சுரேஷ் தேவர் ஆணைக்கு நாங்கள் இப்போ பிடிச்சு கொடுக்க வந்திருக்கோம். என்ன இதுன்னா, திருநெல்வேலி ஜங்ஷன் தேவர் சிலை வந்து ரொம்ப பராமரிப்பு இல்லாமல் இருக்குது. அதை பராமரிக்க அவர் சார்ந்த கட்சியிலேருந்து அவர்கிட்டயே கொடுத்து சிலை பக்கத்தில் அவர் இருந்த க கட்சி, அதாவது தமிழ் மாநில தலைவராக முன்னாடி இருந்திருக்காரு தேவரையா, அவர் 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 சிலை பக்கத்தில் அவர் கட்சி அவர் சின்னம் தான் இருக்கணும். தேவையில்லாமல் சின்னங்கள் எந்த சின்னங்களும் வைக்கக்கூடாது. அது போக அந்த பராமரிப்புக்கு போக்குவரத்து அதிகமாக இருக்கிறதுனால அந்த சிலை ரொம்ப டேமேஜ் ஆகுது. அதை சுற்றி கூண்டு அமைக்கணும், கண்ணாடி இது போடணும்னு சொல்லி மனு கொடுக்க வந்துருக்கோம். கலெக்டர் விசாரிச்சுட்டு பண்ணி தரேன்னு இருக்காங்க. பராமரிப்பு எல்லாமே எங்கள் கட்சிக்கே ஒப்படைங்க அப்படின்னு இருக்கோம். அதில் சில லெட்டர் பாடு கட்சிகள்லாம் வந்து தேவரை வச்சு துட்டு வாங்கிட்டு அடிச்சிட்டு இருக்காங்க. அதை பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு நாங்களே எடுத்து நாங்களே பண்ணலாம்னு சொல்லி நாங்கள் வந்திருக்கோம்.
இல்ல அவர் எல்லாருக்குமான தேசிய இல்ல அவர் எல்லாருக்குமான தேசிய தலைவர் இல்லையா?
முழு செலவும் நாங்களே பார்த்துக்கிட்டோம். தேசிய தலைவர்னா அவர் இருந்த கட்சியில் போய் எம்ஜிஆர் சிலையை போய் வேற யாரும் கொடியேற்ற முடியுமா சார்? தேவர் சிலையில் அவர் எந்த கட்சியில் இருந்தாரோ அந்த கட்சி சின்னமும் அந்த கொடியும் தான் இருக்கணும், வேற எந்த கொடியும் இருக்கக்கூடாது.
நேதாஜி மூலமாக இருக்கு.
நேதாஜி மூலமாக வந்த கட்சி ஒரே ஃபார்வர்ட் பிளாக்னா நாங்கள் மட்டும்தான்.